இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஆலயம் எதுன்னா சிவகங்கை மாவட்டத்தில் முப்பத்தி மூணாவது திருவிளையாடல், சிவன் பெருமானுடைய முப்பத்தி மூணாவது திருவிளையாடல் நடந்த இடம். இந்த இடத்துல ஒரு விநாயகர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் அவர் தான் இது. இதில் என்ன ஒரு சிறப்பு அம்சம்னா, அப்படியே லைட்டாக கூர்ந்து பாருங்கள். எந்த விநாயகர், எந்த அஷ்டமா சித்தி விநாயகர் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ யார் யார் அஷ்டமா சித்திக்கு யார் யார் ஆசைப்பட்டு அஷ்டமா சித்தி வேணுங்கிறவங்க யார் யார் இருக்காங்களோ அவங்க இந்த ஸ்தலத்துக்கு வந்து இந்த விநாயகரை வணங்கிட்டு சிவபெருமானுடைய முப்பத்தி மூணாவது திருவிளையாடல் நடந்த இடம் பட்டமங்கலம், பட்டமங்கலம், பட்டமங்கலம். இது எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருந்து ஒரு சிவகங்கையிலேருந்து ஒரு இருபது இருபது கிலோமீட்டர்னு சொல்லலாம். காரைக்குடியிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் சொல்லலாம். அந்த இடத்துல இருக்குது. இந்த மரம், இந்த மரத்தையே இது அரச மரம் மேலே இருக்குது. அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்திருந்தால் ஒரு விசேஷம்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இந்த மரத்தில், இந்த இடத்துல இந்த விநாயகர்கிட்ட அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு விசேஷம் விசேஷமானது. அதுலேயும் இந்த ஸ்தலம் சிவபெருமானுடைய முப்பத்தி மூணாவது திருவிளையாடல் நடந்த இடங்கிறதுனால இது வந்து ஒரு வைப்ரேஷன் நம்மளுக்கு தேவையான, அதாவது இறையாற்றலை கொடுக்கறதுக்கு இது ஒரு உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையும்னு சொல்கிறேன். அந்த அடிப்படையில் இந்த பட்டமங்கலம், இந்த பட்டமங்கலத்துக்கு வந்து இந்த ஈசனுடைய அருளை பெற உங்களோடு வேண்டிக்கிறேன். இதுக்கு அடுத்து இந்த ஆலயத்தில் வந்து அன்னைய ஐயனார் சன்னதி, அதாவது பெரும்பாலும் சிவ சிவன் கோயிலில் வந்து ஐயனார் நான் பார்த்ததில் இங்கே மட்டும்தான் நான் பார்க்குறேன். அடைக்கலங்காத்த ஐயனாருங்கிற பேரில் இங்கே ஐயனார் சன்னதியும் இருக்குது, கருப்பர் சன்னதி. அதுக்கடுத்து சிவபெருமானுடைய அவதாரம், அதாவது திருவிளையாடல், முப்பத்தி மூணாவது திருவிளையாடல் நடந்த இடம். உள்ளக்க கண்டிப்பாக எடுக்க படம் எடுக்க விட மாட்டாங்க. இது வந்து குருஸ்தலம், நல்லா கவனமாக கேளுங்க. இது வந்து இந்த பட்டமங்கலம் வந்து சிவஸ்தலமாக இருந்தாலும் இங்கே வந்து குரு பகவானுக்கு இதுதான் இங்கே வந்து குருஸ்தலம். சிவகங்கை மாவட்டத்தில் ஆலங்குடிக்கு அடுத்து சிவகங்கை மாவட்டத்தில் இந்த பட்டமங்கலம் வந்து குருஸ்தலம். வியாழக்கிழமை அன்னைக்கு மேக்சிமம் ஒரு லட்சம் பேருக்கு குறையாமல் வருவாங்க.
நட சாத்திட்டாங்களாம்மா?
இல்ல.
எங்கிட்டு போகணும்? அங்கேயா? கோபுர தரிசனம் கோடி நன்மைம்பாங்க. இந்த கோபுரத்தை நீங்கள் நேரடியாக வீட்டில் இருந்து நீங்கள் தரிசனம் பண்ணதான் கற்பனை பண்ணிக்கிறீங்க. இப்போ ஆலயத்துக்குள்ளே போக போகிறேன். இப்போ உள்ளே இருக்க கேமரா பயன்படுத்தக்கூடாது. அதனால் நீங்கள் இந்த ஆலயத்துக்குள்ளே போகிறதா கற்பனை பண்ணிக்கிறீங்க. சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் குரு பகவான் சன்னதி.